அன்பார்ந்த Astro Arichuvadi நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அருளாலும் முருகன் அவரவர்கள் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தாலும் எல்லோரும் எல்லா வளமும் நலனும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டி எனது குலதெய்வத்தை பிரார்த்திக்கிறேன். 2026க்கான வருஷ பலன்களை சொல்லும்போது வருஷ கிரகங்களான குரு, சனி, ராகு கேதுக்களை வைத்து சொல்ல இருக்கிறேன். மாதப்பலன் மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவைகளை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். தினப்பலன் சந்திரனை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். வருஷ பலனை சொல்லும்போது இந்த வருஷம் 2026இல் குரு பெயர்ச்சி ஜூன் 2 அன்று குரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சென்று உச்சமடைகிறார். அதேபோல் வருஷ இறுதியில் டிசம்பர் 5ஆம் தேதி அன்று ராகு கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் மீன ராசியிலேயே வருஷம் முழுக்க சஞ்சரிக்கிறார். இதுவே இந்த வருடத்திற்கான வருஷ கிரகங்களின் சஞ்சாரம். இது ஒரு பொது பலன். அவரவர்கள் தசை புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். அன்பார்ந்த கன்னி ராசி, கன்னி லக்ன, உத்தரம் 2, 3, 4ஆம் பாதம், ஹஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான புத்தாண்டு 2026 ராசி பலன்கள். உங்கள் ராசிநாத ஓர் அறிவு கிரகம். எனவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அறிவார்த்தமாக டீல் செய்வீர்கள். இதுவரை 7இல் இருந்த கண்டச்சனி உடலில் பல வகை பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். கணவன் மனைவி பிரச்சனை வராமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை என பலமுறை சொல்லி வந்தேன். இந்த வருடம் மே மாதம் வரை இந்த நிலை இருக்கலாம். ஜூன் 2 குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் 10ஆம் இடமான மிதுனத்திலிருந்து 11ஆம் இடமான கடகத்திற்கு குரு வரும்போது அவரது 9ஆம் பார்வை உங்கள் 7ஆம் இடமான மீனத்திற்கும் அதில் இருக்கும் கண்டச்சனிக்கும் விழுவதால் சனியின் தாக்கம் வெகுவாக குறையும். வருஷ பிற்பகுதியில் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி உறவு அன்புடனும் அந்யோன்யமாகவும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். 12இல் இருக்கும் சிம்மக்கேத்து ஆன்மீக நாட்டத்தை அதிகரிப்பார். ஆன்மீக வழியில் நடக்க ஆரம்பிப்பீர்கள். 6இல் இருக்கும் கும்பராகுவும் உங்களுக்கு கெடுதல் ஒன்றும் செய்யப்போவதில்லை. இந்த நிலை 11 மாதங்களுக்கு நீடிக்கும். டிசம்பர் 5 அன்று நடக்கும் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு 5ஆம் இடமான மகரத்துக்கும் கேது 11ஆம் இடமான கடகத்துக்கும் செல்கிறார்.
எனவே மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் இருக்கலாம். ஜூன் 2 வரை 10ஆம் இடமான மிதுனத்தில் இருந்து தொழிலில் மாற்றம், இடமாற்றம் என்று தொழில் வகையில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த குரு ஜூன் 2 முதல் 11ஆம் இடமான கடகத்திற்கு வந்து உச்சமாகிறார். எனவே முதல் 5 மாதம் தொழில், வியாபார, உத்தியோக வகையில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குரு பார்வை 2ஆம் இடமான துலாம், 4ஆம் இடமான தனுசு, 6ஆம் இடமான கும்பத்தில் விழுகிறது. பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். சுக சௌகரியங்கள் நன்றாக இருக்கும். வீடு, மனை, வாகன யோகங்களும் நன்றாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். எதிரிகள் பலமிழப்பர். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். பழைய கடன்கள் அடைபடும். புதிய கடன்கள் வங்கிகள் மூலம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. ஜூன் 2க்கு பிறகு கடகத்திற்கு வந்து உச்சமாகும் குரு உங்களது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருவதால் நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். குரு பார்வை 3ஆம் இடமான விருச்சிகம், 5ஆம் இடமான மகரம், 7ஆம் இடமான கன்னியில் விழுகிறது. உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். குழந்தை வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருக்கும் குழந்தைகள் கல்வி கேள்விகளில் பல வகையிலும் மேம்படுவர். மன மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி இணையும் வாய்ப்பு அதிகம். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு மேன்மை தரும். 2025 விட 2026ஆம் ஆண்டு சாதகமாக அமையும் வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசியால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு மகா பெரியவர் சொன்ன பீஜ மந்திரங்களை தினமும் 11 முறை சொல்லி வர ராசியால் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும் வாய்ப்பு உண்டு. ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.